இந்த காலை வேளையிலும் இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற நல்ல ஒரு ரேமா வார்த்தை ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். ஒன்று பேதுரு மூன்று ஒன்பது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் எடுத்து வாசிக்கலாம். தீமைக்கு தீமையும் உதாசீனத்துக்கு உதாசீனத்தையும் சரி கட்டாமல் அதற்கு பதிலாக நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டிருக்கிறவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் அநேக தீமைகளை உங்கள் வாழ்க்கையிலே அனுபவித்துக் கொண்டிருக்கலாம். உதாசீனத்தை நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கலாம். உங்களுக்கு அநேகர் தீமை செய்யலாம். நீங்கள் நன்மை செய்ய வாஞ்சிக்கிறீர்கள். நன்மை செய்ய வேண்டும் என்று உங்கள் இருதயத்திலே கொந்தளிக்கிறது. உதவி செய்ய வேண்டும், நான் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், எப்படியாவது நான் உதவியா இருக்க வேண்டும், நான் உபயோகப்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லியெல்லாம் நீங்கள் உங்கள் உள்ளத்திலே நினைக்கலாம். உன் ஆனால் அந்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நன்மை செய்ய வேண்டும் என்ற வாஞ்சை உங்களுக்குள் இருந்தாலும் உங்களுக்கு விரோதமாய் தீமை செய்கிற கூட்டம் உங்களை சூழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அது உங்கள் வீட்டாரே கூட இருக்கலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நீங்கள் வேலை செய்யும் ஸ்தலத்திலே இருக்கலாம், நீங்கள் இருக்கிற பகுதியிலே இருக்கலாம், ஊழியத்திலே இருக்கலாம். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே உனக்கு தீமை செய்ய வேண்டும், உன்னை உதாசீனப்படுத்த வேண்டும், உன்னை அவமானப்படுத்த வேண்டும் என்று சொல்லி எத்தனம் பண்ணுகிற கூட்டத்தின் நடுவே நீ காணப்பட்டாலும் இந்த காலை வேளையிலே கர்த்தர் சொல்லுகிறார், அவர்கள் உனக்கு தீமை செய்ய நினைத்தாலும் உன்னை அவர்கள் உதாசீனப்படுத்தினாலும் நீ தீமைக்கு தீமையையும் உதாசீனத்துக்கு உதாசீனத்தையும் சரி கட்டாமல், அவர்கள் எனக்கு தீமை செய்தார்கள், நான் நிச்சயமாய் தீமை செய்வேன். அவர்கள் என்னை உதாசீனப்படுத்தினார்கள், நானும் நேரம் சமயம் வரும்போது உதாசீனப்படுத்துவேன் என்று சொல்லி நீ நினைக்காதபடி, நீ எதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறாய் தெரியுமா? உனக்கு தீமை செய்கிறவர்களை, உன்னை உதாசீனப்படுத்தவர்களை ஆசீர்வதித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதிங்கள். ஹல்லேலூயா. நீங்க ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ள, ஹல்லேலூயா, உங்களுக்குன்னு கர்த்தர் ஒரு ஆசீர்வாதத்தை வச்சிருக்கார். அந்த ஆசீர்வாதத்தை நீங்க சுதந்திரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டிருக்கிறவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதிங்கள். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க நம்ம நினைக்கிறோம், நல்லா படிக்கணும், நல்லா இருக்கணும், நல்லா சர்ச்சுக்கு வந்துடணும், நல்ல தசமபாகம் காணிக்கை கொடுத்துடணும், அப்ப கர்த்தர் நம்மளை ஆசீர்வச்சிருவாரு அப்படின்னு சொல்லணும். ஏன் நம்ம நல்ல ஊழியம் செஞ்சா கூட கர்த்தர் நம்மை ஆசீர்வதிச்சிருவாரு அப்படின்னு நினைக்கிறோம். இல்லைன்னா நம்ம சேர்த்து வச்சா நமக்கு ஒரு ஆசீர்வாதம் கிடைச்சிரும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி இல்லை, நம்ம ஒரு பத்து நாள் உபவாசம் போட்டா ஆசீர்வாதம் கிடைச்சிரும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இல்ல இல்ல, ஆண்டவர் சொல்றாரு, நீ தீமைக்கு தீமையும் உதாசீனத்துக்கு உதாசீனத்தையும் சரி கட்டாமல் உனக்கென்று வைக்கப்பட்ட ஆசீர்வாதத்தை நீ சுதந்தரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டிருக்கிறவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள். நீ ஆசீர்வ உன்னை கர்த்தர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நீ ஆசீர்வாதத்துக்கு உரியவர்கள் என்பதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஆதலால் அந்த ஆசீர்வாதத்தை நீ சுதந்திரிக்க கர்த்தர் உனக்கு ஒரு தீமையை அனுமதிக்கிறார், ஒரு உதாசீனத்தை அனுமதிக்கிறார். யோசேப்புடைய வாழ்க்கையிலே பார்க்கும்போது ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்திலே யோசேப்புடைய வாழ்க்கை தொடங்குகிறது. ஆதியாகமம் ஐம்பதிலே முடிகிறது. அந்த தொடக்கத்திலிருந்து அவன் ஒரு சொப்பனத்தை கர்த்தர் தனக்கு வெளிப்படுத்தினதை தன் பெற்றோர்களுக்கும் தன் கூட பிறந்த பதினோரு சகோதரர்களுக்கும் அதை சொல்லும் போது அவர்களுக்குள்ளே பொறாமை கடந்து வருகிறது. அவர்கள் அவனுக்கு தீமையை செய்கிறார்கள், அவனை குழியிலே போடுகிறார்கள், கொலை செய்ய நியமிக்கப்படுகிறான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கடைசியில விற்கப்படுகிறான். அவன் போர்த்திபா அரண்மனைக்கு கடந்து வருகிறான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தீமைக்கு தீமை, உதாசீனத்துக்கு உதாசீனம். ஆனால் யோசேப்பு ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்பதை கர்த்தர் முன் குறித்திருக்கிறார். அவன் அவனை அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படிக்குதான் இந்த பாதையை கர்த்தர் அவனுக்கு அனுமதித்தார். அப்பொழுது யோசேப்பு அதை அறிந்திருந்தபடியினால் அவன் தன் சகோதரர்களை கர்த்தர் தன் கையிலே ஒப்பு கொடுத்த போது, பஞ்ச நாட்களிலே அவனுக்கு முன்பாக வந்து நின்ற போது அவன் பெரிய ஒரு பதவியிலே இருக்கிறான். அவன் நிச்சயமாக அவர்களுக்கு தீமை செய்ய முடியும், அவளை உதாசீனப்படுத்திருக்க முடியும். உங்களுக்கு கொடுக்க மாட்டேன், என்னை குழியிலே போட்டு எவ்வளவு வேதனைப்படுத்தினீர்கள், ஒரு வாலிப வயதிலே உங்களை நான் உதாசீனப்படுத்துகிறேன், பஞ்சத்திலே நீங்கள் மரித்து போங்கள் என்று சொல்லியிருக்கலாம். அவன் ஆசீர்வதிக்க கர்த்தர் சித்தம் கொண்டிருந்தபடினால் அந்த ஆசீர்வாதத்தை அவன் சுதந்தரித்துக் கொள்ளும்படி அவன் சொன்ன ஒரு வார்த்தை கடைசி அதிகாரம் அந்த ஆதியாகமம் ஐம்பதிலே, நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், கர்த்தரோ அந்த தீமையை எனக்கு நன்மையாகவே மாற்றினார், நன்மையாகவே மாற்றினார். ஒவ்வொருடைய பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையிலும் ஆசீர்வாதத்தை எப்படி சுதந்திரித்துக் கொண்டார்கள்? ஈசாக்கு விதை விதைத்தான், கர்த்தர் நூறு மடங்கு ஆசீர்வதித்தார்கள். பெலிஸ்தியரதை கண்டு பொறாமைப்பட்டு தன் தகப்பனாகிய ஆபிரகாம் வெட்டின துறவை அவன் மிகவும் அதை பரிசுத்த அதை தூய்மைப்படுத்தின போது அவர்கள் வந்து வந்து அதை தூர்த்து போட்டுக்கொண்டே இருந்தார்கள். அவன் அதுக்கு எத்னா சித்னா என்று சொல்லி பேர் வைத்தான். கர்த்தர் அவர்கள் தீமை செய்து கொண்டேதான் இருந்தார்கள். ஆனால் அவன் விட்டு கொடுத்து கடந்து போய் கொண்டே இருந்தான். விட்டு கொடுத்துட்டான், பரவாயில்ல தூத்திட்டீங்களா, அடுத்து நான் தோண்டுகிறேன் என்று சொல்லி அவன் தீமைக்கு தீமை செய்யவில்லை, உதாசீனத்துக்கு உதாசீனத்தை செய்யவில்லை. நான் தேவனால் ஆசீர்வதிக்க சுதந்திரிக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி அவன் அந்த ஆசீர்வாதம் காத்திருந்தான். கடைசியிலே அவன் தூர்த்த இடத்திலே, அவன் வெட்டின இடத்திலே அவர்களால் தூர்க்க முடியவில்லை. அவர்கள் நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி கர்த்தர் ஆசீர்வதித்தார். இந்த காலை வேளையிலும் உன்னையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படி கடந்து வந்திருக்கிறார். நீ தீமைக்கு தீமையும் உதாசீனத்துக்கு உதாசீனத்தையும் சரி கட்டாமல் கர்த்தருடைய நாமத்தை நீ மகிமைப்படுத்தும் போது கர்த்தர் உன் வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்ய வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை வழி நடத்துகிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே அப்பா கர்த்தாவே, அப்பா உதாசீனத்திற்கு உதாசீனத்தையும் தீமைக்கு தீமையும் சரி கட்டாமல் கர்த்தாவே பிள்ளைகளோடு கூட இருந்த நீர் ஆசீர்வதி. தேவ கிருபை பிள்ளைகளோடு கூட இருப்பதாக, பலப்படுத்தும், நீதியின் பாதையில நடத்தும். இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமென்.